Hello friends, welcome to RaYaRa's Vlog. நம்ம இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோன்னா அடை தோசை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அடை தோசைக்கு நம்மக்கிட்ட என்னெல்லாம் இருக்கோ நம்ம பருப்பு வகை அதை எல்லாமே எடுத்துக்கலாம். நம்ம நான் வந்து ஃபஸ்ட்டு பச்சரிசி, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து கொண்டக்கடலை, பாசி பயிறு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் உளுந்து, நம்ம எல்லாமே ஈக்குவல் ரேஷியோவில் போட்டுட்டு கூடவே நம்ம காரத்துக்கு மிளகா, வர மிளகாவும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றிட்டு ஓவர் நைட் நான் இதை சோக் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் காலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது நல்லா ஊறி வந்திருக்கும். அந்த ஊறினதை அந்த தண்ணியை எ வடிச்சிட்டு அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு சோம்பு, பெருங்காயத்தூள், இஞ்சி, உப்பு இதெல்லாமே போட்டு நீங்கள் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பேஸ்ட்டு பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு பவுலில் மாற்றி விட்டுறலாம். அதுக்கப்புறமா நம்ம இதுக்கு தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப திக்காக வச்சுருந்தீங்கன்னா அவ் ரொம்ப திக்கு தோசையாக அடை தோசை வரும், நிறைய பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் தாளிக்கிறது என்னென்னா வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலெல்லாம் போட்டு நான் தாளிச்சிருக்கேன். இதை வதக்கி தாளிச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு தோசை கல்லில் நம்ம தோசை மாதிரி ஊற்றிக்கலாம். இது ரொம்ப தேய்க்க வராது, ஏன்னா இது வந்து அடை தோசை இல்லையா, கொஞ்சம் லைட்டாக திக்காக தான் வரும். நான் கொஞ்சம் மெல்லிசாக ஊற்றுற அளவுக்கு வாட்டர் அடிக்டாக ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து இந்த மாதிரி வந்ததும் நல்லா பரவலாக எண்ணெய் ஊற்றி விடுங்க. இதுக்கு எண்ணெய் நிறைய தேவைப்படும். கொஞ்சம் நல்லா சுற்றி வேறு ஊற்றி விட்டிங்கன்னா தான் அது நல்லா வேகும். நமக்கு இந்த அடை தோசை நல்லா வேகணும். இந்த கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா இப்படி திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டதுக்கப்புறம் நமக்கு ரெண்டு சைடுமே நமக்கு இந்த கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கணும். அப்போ தான் அடை தோசை ரெடி ஆகிடுச்சு நமக்கு அர்த்தம். சர்விங் பிளேட்டில் ஷிஃப்ட் பண்ணிடலாம். இப்போது இது வந்து கூட ஒரு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமான அடை தோசை பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிக்கு ரெடி ஆகிடும். இதை எல்லோரும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. மறக்காமல் ரேரா விலாகை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட இந்த ரெசிபி வீடியோ முடியுது. இன்னொரு விலாகில் இன்னொரு ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங். Bye bye.